ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிட போகிறீங்களா? என்ன செய்ய போகிறீங்க? நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். நான் என்னென்ன ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? இன்னைக்கு என்ன சமையல்னு தெரியுமா? இன்னைக்கு என்ன சமையல்னு தெரியுமா? இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு. நான் பேசுகிறது கேட்குதுங்களா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? அப்புறம் வந்து இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பப்பாளி. பப்பாளி, இது வந்து பப்பாளி. பப்பாளி ஆனால் வந்து தோலோடு தான் இருக்குது. தோலை சீவிட்டு தான் சாப்பிட்ணும். ஆனால் தோலோடு இருக்குது. தோலை வந்து கட் பண்ணிட்டு சாப்பிடணும். பப்பாளி பப்பாளி வந்து கொடுத்து விட்ருக்காங்க இன்றைக்கி வீட்டில். ஆமாம், முதல்ல பப்பாளி சாப்பிட்லாமா இல்லை சாப்பாடு சாப்பிட்லாமா? சாப்பாடு என்ன தெரியுமா? டிஃபன் பாக்ஸ் இதுக்குள்ளே வந்து இருக்கிறது வெண்டைக்காய் புளிக்குழம்பு சாப்பாடு. சாப்பாடு ஒரே மிக்சிங் பண்ணி வச்சுருக்கு. அதனால் வந்து இதாக தான் சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு பழம் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்லாமா? என்ன பண்ணுறது என்ன புரியல. பழம் சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது. பழம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தோல் வேறு சீவாமல் இருக்குது. இது எப்படி சாப்பிட? பப்பாளி சாப்பிட்றேன். எல்லோரும் என்ன சமையல் இன்றைக்கி? உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் சாப்பாடு? சொல்லுங்கள். சாப்பிடலாமா? ஆரம்பிக்கலாம். பப்பாளி கடையில் தான் வாங்கினேன். கடையில் இல்லை, வண்டியில் வாங்கினேன். வண்டியில் விற்றுக்கிட்டு இருந்தாங்களா, அங்கே வாங்கினேன். எவ்வளோ தெரியுமா? கிலோ 30 ரூபான்னு சொன்னாங்க. இந்த பழம் வந்து 18 ரூபான்னு வாங்கினேன். 18 ரூபான்னு வாங்கினேன். இது வந்து நல்லா இருக்கு, இனிப்பாக இருக்கு.
நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடுக்கு முன்னாடி பழம் ஏதாவது சாப்பிடுவீங்களா? இல்லை வாழைப்பழம் சாப்பிடுவேன். இது வந்து பப்பாளி சாப்பிடும் போல் ஆசையாக இருந்தது, அதனால தான் வாங்கிட்டு வந்து. முதல்ல வந்து பழத்தை சாப்பிட்டு அப்புறம் சாப்பாடை சாப்பிடலாம். ம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். ம். உங்கள் ஊரில் என்ன சமையல்? ம். நான் பேசுகிறது கேட்குதா? கேட்குதா கேட்கலையா? ஏதாவது சொல்லுங்கள், மெசேஜை தட்டி விடுங்க. ம். ம். பப்பாளி நல்லது, உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்லது, உடம்புக்கு நல்லது. ம். அதனால் சாப்பிட்டேன். இன்றைக்கி 4 மணி வரைக்கும், 4 மணிக்கு மேலே டீயை குடிச்சிட்டு கடையை திறந்துருங்க. ம். ம். வீட்டில் லைவ் பார்த்துட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம். எங்கள் வீட்டில் லைவ் பார்த்துட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில. ஐயோ, சாப்பாடு ஒரு ஓப்பனாக வச்சுருக்கேன், மூடி வைக்கணும். தூசி கீசி கரெக்ட். அதாட்டுக்கு கொசு வேறு வந்துக்கிட்டு இருக்கு. ம். ம். நல்லாயிருக்கும், குழம்புலாம் நல்லாயிருக்கு. ம். இன்றைக்கி காலையில் வந்து பச்சை பயிறு சாப்பாடு. பச்சை பயிறு. ம், பச்சை பயிறு தான் காலையில் வச்சு கொடுத்தாங்க. பச்சை பயிறு சாப்பிட்டு அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே வந்தாச்சு. ம்.
உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா? உங்கள் ஊரில் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். எங்கேருந்து பார்க்குறீங்க கொஞ்சம்? எங்கேருந்து பார்க்குறீங்க நீங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் கொஞ்சம் ப்ளீஸ். நீங்களாம் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா மழையெல்லாம் பெய்யும். ம் ம் அப்போதே சாப்பிடலான்னு பார்த்தேன். சித்தார்த் சாப்பிட்டேன். வணக்கம் சித்தார்த், வணக்கம். ரொம்ப நன்றிங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க சித்தார்த்? எங்கேருந்து பார்க்குறீங்க? கொஞ்சம் அதே கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ம் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லையா? சாப்பிட்டு தான் ஃபோன் பார்க்குறீங்களா? சாப்பிட்டு தான் ஃபோன் பார்க்குறீங்களா எப்படி? ம் பப்பாளி சாப்பிட்டுட்டு நான் சாப்பிட போகிறேன். என்ன முதல்ல வந்து பப்பாளி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது, அதனால தான் சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு தான், வெண்டைக்காய் புளிக்குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ம் ம் டெய்லி மத்தியானம் 2:30 மணிக்கு நான் வந்து லைவ் வந்துடுவேன். சரிங்களா? 2:30 மணிக்கு நான் லைவ் வருவேன். வர்றவங்க வாங்க, பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணிடுங்க. ம் அப்படியே ஒரு ஆர்டினை தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது, ரொம்ப சந்தோஷப்படுவேன். ம் ம் ப்ளீஸ். பப்பாளியெல்லாம் முடிஞ்சு.
மாம்பழம் இல்லை, மாம்பழம்லாம் வந்து சாப்பிட சேர மாட்டேங்குது. மாம்பழம் சாப்பிட சேர மாட்டேங்குது. அதனால தான் பப்பாளி. மாம்பழம் பிடிக்கும். ஆனால் உங்களுக்கெல்லாம் மாம்பழம் பிடிச்சி மாம்பழம் வச்சு சாப்பிடுவீங்களா? ம், மாம்பழம்லாம் வச்சு சாப்பிடுவீங்களா? இல்லை எப்படி என்ன வாழைப்பழம் வச்சு சாப்பிடுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? ம், இப்போ தான் சாப்பாடு சாப்பிடுறேன். சாப்பாடு பார்க்குறீங்களா? ம், அவ்வளோதான். லிமிட் லிமிட் லிமிட்டாக சாப்பிட்டு லிமிட்டாக. ஓ, கொசு வேறு வருதுங்க. என்ன பண்ணுறது? இப்படி தான். முதல் தடவையா யாரோ ஒருத்தவங்க லைக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ம், யார் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. என்ன பண்ணுறது? ம், இவ்வளோதான் நம்ம வாழ்க்கை. இதுதான் நம்ம வாழ்க்கையும். இப்படி தான் வந்து எப்படி ஆரம்பித்து எப்படிலாம் வந்து வண்டி ஓட்ட வந்துருக்கு. என்ன பண்ணுறது?
வாழ்க்கைங்கிறது கடல் மாதிரி, அலை வந்து இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு தான் வரும். மேலும் கீழும் போக தான் செய்யும். அதனால் வந்து நம்ம அதில் நீந்தி போய்கிட்டு தான் இருக்கணும். நம்ம நீந்திகிட்டே தான் இருக்கணும். ஆனால் முங்கிடக்கூடாது. நம்ம நீந்தி தான் போகணும். ஆனால் எனக்கு வந்து நீச்சல்லாம் தெரியாது. நீச்சல்லாம் தெரியாது. நான் வந்து நீச்சல் குளத்துக்குலாம் போனதில்லை. கடலுக்கு போய் குளிச்சிருக்கேன். ஆனால் வந்து உள்ளே இறங்கி குளிக்க மாட்டேன். ஓரளவுக்கு போயிட்டு நல்லா முங்கி எரிஞ்சு குளிச்சுட்டு அப்படியே வந்துடுவேன். ஆனால் தனியாக தான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் இப்போ. சூழ்நிலை சூழ்நிலை தனியாக புலம்பிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு குழம்பு நல்லா இருக்கு. நேற்று குழம்பு நல்லாவே இல்லை. இன்னைக்கு குழம்பு நல்லா இருக்கு. வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லணும், குழம்பு நைட்டுக்கு வேணும், எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு. ம். ம்.
சாப்பிடும்போது லைவ் முடியும் ஏதாவது. பொண்டாட்டி குழம்பு சூப்பர், சாப்பாடு சூப்பர். நைட்டுக்கு இருந்தால் எனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிரு. சிங்கிள் வீடியோ போடவே இல்லை. சிங்கிள் ஓன் வாய்ஸில் வந்து வீடியோ போடவே இல்லை. போடலாம், பார்க்கலாம். எப்படினாலும் அந்த மாதிரி ஒரு படி ஏறி தான் பார்ப்போமே. நமக்குன்னு வந்து அதிர்ஷ்டம் இருந்தால் நாமளும் வாழ்க்கையில் முன்னேறணும். இல்லைன்னா முன்னேற முடியாது. என்ன பண்ண? சரி ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்து முடிய போகுது. அதனால் வந்து நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். லைவ் வந்து முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உத்தரவு வாங்கிக்கிறேன். அவ்வளோதான், சாப்பிட்டு முடிஞ்சது. நன்றி எல்லோரும் வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நன்றி, வராத ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி, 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 வணக்கம். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணலாமா? முடிஞ்சுதா? நான் வந்து பாத்திரத்தை கழுவிட்டு சரி, டாட்டா, பாய் பாய். சாப்பிட்டு முடிஞ்சது. ரொம்ப நன்றி, வணக்கம்.